ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr.K. Ram. 16/9/2025 Vishuvavasu வருடம் ஆவணி மாதம் 31ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி நவமி. அதிகாலை 3:57 பின்பு தசமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் திருவாதிரை. காலை 10:45 பின்பு புனர்பூஷம். நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை. மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யம கண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. குளிகை காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அனுஷம், கேட்டை. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 7, விதி எண் 7. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு முத்தாய்ப்பான முன்னேற்றங்கள் கிடைக்கும். உண்மையான நட்புகள் கிடைக்கக்கூடிய, உப்புக்காகாத நட்புகள் ஒதுங்கக்கூடிய நல்ல நாளாக அமையும். ராசி அதிபதி செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விவேகம் கலந்த வேகம்தான் வெற்றிக்கு வழி வகுக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க நெல்லையப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HT.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு செயல் வேகம் அதிகரிக்கும். அசையா சொத்துக்கள் சேரக்கூடிய, அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களை மீட்டக்கூடிய, பெண்களுக்கு தேவையான தங்க நகைகள் வாங்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெற்றியின் முதற்படி தோல்வி என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க கடும்பாடி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GS. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு அமைதி மிகுதியாகும். வாழ்வாதாரத்திற்கு தேவையான வரவுகள் அதிகரிக்கும். மூன்றாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால முன்னேற்றமான சூழல் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கை மாறுமா என்பதை விட சில முடிவுகள் வாழ்க்கையை மாற்றும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க ராஜகாளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FR. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு காதல் ஈடுபாடு அதிகரிக்கும். ராசி அதிபதி சந்திர பகவான் குரு பகவானோடு சேர்ந்து சுக்கிர பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால கணவன் மனைவியிடையே அன்பு பரிமாற்றம், அந்யோன்ய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகரிக்கும். கட்டில் உறவு பலப்படும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உங்களுக்கு பின்னாடி பேசுகிறவங்க உங்கள் முன்னாடி நிற்க தகுதி இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க கருப்ப சுவாமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் EQ. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆபத்துக்கள் விலகும். ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால பங்கு சந்தையில் உள்ளவர்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். யூடியூப் சம்பந்தப்பட்ட மீடியா சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு மேன்மைகளும் பிரபல்யங்களும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எல்லோருக்குமே பிடிச்ச மாதிரி எவராலும் வாழ முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க ராஜாத்தி காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DS. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கிய பொலிவு அதிகரிக்கும். ராசியிலேயே ராசி அதிபதி புதன் பகவான் ஆட்சி உச்சம் பெற்று இருக்கிறதுனால பொதுவாகவே அதாவது தொழில் அல்லது வியாபார ரீதியான வகையில் மொத்தமான வெற்றிகளை சம்பாதிக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வேதனைகளை தாங்கி நிற்பதே சாதனைதான் என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க கோலவிழி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CQ.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வெகுமானத்தோடு கூடிய வருமானம் அதிகரிக்கும். அருமையான வாய்ப்புகளும் பெருமையான சூழல்களும் அரங்கேறும். ராசியிலேயே பூமிகாரகன் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனாலே பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கை என்பது வண்ணங்களில் இல்லை, நம் எண்ணங்களில் உள்ளது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சார்ந்தவங்க முருகப்பெருமான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BM. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு முயற்சி மகிழ்ச்சி தரும். எண்ணிய காரியங்களில் ஏற்றங்கள் கிடைக்கும். ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் குரு சந்திரன் இணைவு பெற்று இருக்கிறதுனால கஷ்டகாலங்கள் விலகி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தென்படும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கையில் வந்த கஷ்டங்களை விட தவறவிட்ட சந்தோஷங்கள் அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க வீர ராகவ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் AS.
தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வசந்த காலங்கள் உதயமாகும். வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆடம்பரமான வாகனம் வாங்கக்கூடிய அல்லது ஏற்கனவே வாங்கிய வாகன கடன் சம்பந்தப்பட்ட வகையில் நிவர்த்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புகைப்படம் எடுக்கையில் புன்னகை காட்டுவதை விட புன்னகையோடு வாழ்வதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க நாராயணமூர்த்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QA. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வசிய சக்தி மிகுதியாகும். பொறுமை என்ற மூன்றெழுத்தால் பொறாமையை விரட்டி அடிக்கக்கூடிய பக்குவங்கள் அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கையும் அழகாகும் என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க சாமுண்டேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BS. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பதற்றங்கள் குறையும். ஜென்ம ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் அஷ்டமஸ்தானாதிபதி புதன் பகவான் ஆட்சி உச்சம் பெற்று இருக்கிறதுனால கஷ்ட காலங்கள் விலகும். கத்த கத்தையாக பணம் சேரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சகல நிலையிலும் ஆறுதல் கொடுப்பவள்தான் மனைவி என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க ஊர்துவ கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QC. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு விவாதங்கள் விலகும், வீண் விரயங்கள் குறையும். பொதுவாகவே ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால வீண் தொல்லைகளும் வீண் வம்புகளும் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கை சிந்தனைகளை வடிவமைத்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க முல்லை நாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RD.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.